அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க எனும் இந்த யூடியூப் சேனலினுடைய முதல் வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இந்த சேனலுடைய நோக்கம் நாம் சொல்லியிருந்தோம், வாசிப்பதினுடைய முறைகளையும் அந்த வாசிப்பதில் நமக்கு அவசியமான சில பொது சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் இங்கே நாம் குறிப்பிடுவோம். இந்த வாசிப்பதற்காக நாம் தேர்வு செய்திருக்கிற கிதாப் அல்ஃப கிஸ்ஸத்தியும் வ கிஸ்ஸா என்கிற ஆயிரத்தி ஒரு சம்பவங்கள் நிறைந்த நாம் பயான்களுக்கு நமக்கு மிக மிக அவசியமான நிகழ்வுகளை உள்ளடக்கிய ஒரு கிதாப் அல்ஃப கிஸ்ஸத்தியும் வ கிஸ்ஸா. இந்த கிதாபை நாம் தேர்வு செய்ததற்குண்டான காரணம், இது பல கிதாபுகளினுடைய ஒரு தொகுப்பு, பல வரலாற்று சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்ட பல கிதாபுகளுடைய ஒரு தொகுப்பாக இது இருப்பதால் இதை நாம் வாசித்து பழகும் பொழுது பல கிதாபுகளை நாம் வாசித்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த கிதாபை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை பரிபூர்ணமாக்கி தந்தருள் புரிவானாக. முதல் நிகழ்வு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்திக்ஃபாரு ஸலாசீன சனத்தன் லிஹம்தலத்தின் வாஹிதத்தின். ஒரு அல்ஹம்துலில்லா சொன்னதற்காக முப்பது ஆண்டுகள் பாவ மன்னிப்பு கேட்குதல் என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய தலையங்கம். காலல் இமாமு சிறிய சுகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் சிறிய சுகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், அன முன்து சலாசீன சனத்தன், நான் முப்பது ஆண்டுகளாக அஸ்தகுஃபிருல்லாஹ அன் கௌலி மர்ரத்தன் வாஹிதத்தன் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு முறை அல்ஹம்துலில்லா என்று நான் சொன்னதற்காக வேண்டி அல்லாஹுவிடத்தில் நான் முப்பது ஆண்டுகளாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்கிறார்கள் இமாம் சிறி சுகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இங்கே நாம் தெரியும், முன்து என்பது இஸ்முக்கு ஜரு செய்யக்கூடிய ஆமில் என்பது நமக்கு தெரியும். அப்பொழுது ஃபக்கீல இமாம் சிறிய சுக்கத்தி ரஹமஹுல்லாவிடத்தில் கேட்கப்படுகிறது, கைஃபதாலிக்கு, அது எப்படி ஒரு அல்ஹம்துலில்லாவிற்காக எப்படி முப்பது ஆண்டுகள் பாவ மன்னிப்பு என்று கேட்கப்பட்ட பொழுது கால இமாம் சிறிய சுகத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், வகா அல் ஹரீகு ஃபி பக்தாத, பக்தாதில் ஒரு முறை தீ விபத்து ஏற்பட்டது. இங்கே நமக்கு தெரியும், ஃபி ஜாரு இஸ்மிற்கு ஜர்ரு செய்யக்கூடியது. ஆனால் பக்தாதி என்று நாம் வாசிக்காமல் பக்தாத என்று வாசிப்போம். காரணம், பக்தாத் என்பது கைரு முன்சரிஃபான ஒரு இஸ்மு. கைரு முன்சரிஃபான ஒரு இஸ்மிற்கு ஜர்ரு என்பது ஃபத்தஹத்தை கொண்டுதான் வரும் என்பது நமக்கு தெரியும். அதனால் ஃபி பக்தாத என்று வாசிக்கிறோம். பக்தாத என்ற இஸ்ம் எப்படி கைரு முன்சரிஃபானது என்றால், நமக்கு தெரியும் கைரு முன்சரிஃப் ஆகுவதற்கு பல காரணங்கள். அதில் தர்கீப் என்கிற காரணம் இதிலே உள்ளதனால் இந்த பக்தாத என்பது நாம் ஜர்ருடைய ஹாலத்தில் ஃபதஹத்தை கொண்டு நாம் வாசிக்கிறோம். பிறகு வஹ்தரகத்தி தகாகீனு வத்துவரு, அந்த பக்தாதில் ஏற்பட்ட தீ விபத்தினால் அங்கே உள்ள கடைகளும் அங்கே உள்ள தெருக்களும் கரிந்து சாம்பலானது. ஃபஅக்பரூனி, அப்பொழுது என்னிடத்திலே மக்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன துகானி லம் யஹ்தரிக், தங்களுடைய கடை மட்டும் கரிந்து சாம்பலாகவில்லை, எல்லோருடைய கடையும் சாம்பலாகிவிட்டது, என்னுடைய கடை மட்டும் சாம்பலாகவில்லை என்று என்னிடத்திலே மக்கள் அறிவிக்கிறார்கள். உடனே ஃபகுல்து, உடனே நான் சொன்னேன். அந்த ஃபாவிற்கு உடனே என்று நாம் அர்த்தம் வைக்க வேண்டும். ஃபகுல்து, உடனே நான் சொன்னேன், அல்ஹம்துலில்லா என்று சொன்னேன், அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று. வகான மானாஹு, அதனுடைய அர்த்தமானது. இங்கே ஹூவுடைய அந்த மர்ஜி எங்கே நாம் எடுக்க வேண்டும் என்றால் அந்த குல்தூவிலே உள்ள அந்த கவுல் என்ற மஸ்தரை பார்த்து நாம் எடுக்கலாம், அல்லது ஹம்து எனும் அந்த மஸ்தரை பார்த்து நாம் எடுக்கலாம். இரண்டு பக்கமும் நாம் அந்த ஹூவுடைய லமீரை எடுக்கலாம். பொதுவாக கிதாப் வாசிப்பதில் இதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு லமீருடைய மர்ஜி மீளுமிடம் எங்கே என்று நாம் கவனிக்கணும். அல்ல இந்த மஅனாஹு என்பதை ஹம்திலிருந்தும் எடுக்கலாம், அல்லது குல்து என்ற அந்த ஃபிஇலில் இருக்கிற கவுல் என்ற மஸ்தரை பார்த்தும் நாம் எடுக்கலாம். அந்த அல்ஹம்துலில்லா என்ற சொல்லினுடைய அர்த்தம் ஆனது என்னவென்றால், அன் ஃபரஹ்து, நான் சந்தோஷப்பட்டிருக்கிறேன், பி பகாஇ துகானி, என்னுடைய கடை பாதுகாப்பாக தரிபெற்றிருப்பதை கொண்டு நான் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். எந்த நிலையில், ஹால ஹத்திராக்கி தகாக்கீனின் நாசி, என்னோடு கடை நடத்திய மற்ற மக்களுடைய கடைகள் சாம்பலாகி இருக்கக்கூடிய, கரிந்து சாம்பலாகி இருக்கும் நிலையில் என்னுடைய கடை பாதுகாப்பாக தரிபெற்றிருப்பதை கொண்டு நான் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அதுதான் அந்த ஹம்தினுடைய அர்த்தம். வகான தீனு வல் மொரோ அத்து, ஆனால் மார்க்கம் என்பது ஆகியுள்ளது, மனித பண்பு என்பது ஆகி உள்ளது. என்னவாக என்றால், அல்லா அஃப்ரஹ பி தாலிக, இது போன்ற ஒன்றை கொண்டு நான் சந்தோஷமடையக்கூடாது என்பதாக தான் மார்க்கமாக இருக்கிறது. மார்க்கம் அதை எனக்கு சொல்லித்தரவில்லை. இங்கே நாம் பார்க்க வேண்டும், கான ஃபிஅலு நாகிஸ், அத்தீனு என்பது கானவுடைய இஸ்மு, கானவுடைய ஹபர் எதுவென்றால் அல்லா அஃப்ரஹ பி தாலிக என்ற ஜும்லாவை தான் நாம் கானவுடைய ஹபராக வைக்க வேண்டும். ஃப அன ஃபில் இஸ்திகுஃபாரி, எனவே தான் நான் இஸ்திகுஃபாரிலே ஆகியிருக்கிறேன், சலாசீன சனத்தன், முப்பது ஆண்டுகளாக.
அன் கௌலி அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா என்ற என்னுடைய ஒரு சொல்லிற்காக வேண்டி நான் முப்பது ஆண்டுகளாக இஸ்திக்ஃபாரிலே இருக்கிறேன் என்றார்கள் இமாம் சிறிய சிகத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இந்த வரலாற்று செய்தி தஃப்சீர் ராசியிலும் வஃபயாத்துல் அயான் போன்ற பிரசித்தி பெற்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வரலாறு நமக்கு சொல்லும் பாடம், பொதுநலம் நமக்கு இருக்க வேண்டும், சுயநலம் நமக்கு இருக்கக்கூடாது என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.